இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி கதைக்க போறோம்னா, இந்த ஜப்பான் நாட்டிலே வந்து தனிமை என்கிற ஒரு கொடுமையினால் பல முதியவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை பார்த்தவுடன் சரி இந்த விஷயத்தை விட்டுறக்கூடாது, ஏதோ ஒன்று கிடைச்சா நாங்கள் கதைச்சிடணும் என்ற ஒரு பிளான்ல இருந்தோம். அது எங்களுக்கு தலைப்பு ஒன்று கிடைச்சிட்டு ஏற்கனவே கதைச்சிருந்தாலும் கூட தனிமையில தான் என்று பலருக்கு வந்து பல விடயங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. பல உயிரிழப்புகளுக்கு காரணமே தனிமை என்றே சொல்லலாம். பல தற்கொலைகளுக்கு காரணமும் தனிமை என்றே சொல்லலாம். பலருடைய மன அழுத்தங்கள் அல்லது அவர்கள் வந்து கொஞ்சம் மன அளவிலே மாறுபட்ட நிலையில் மாறுவதற்கும் தனிமைதான் மிக பிரதானமான காரணம். இன்று பல உயிரிழப்புகள் நிகழ்கிறது என்றால் அதுக்கு தனிமை பிரதானமான ஒரு காரணமாக இருக்கிறது. அதை நாங்கள் மறுக்கவும் முடியாது, மறக்கவும் கூடாது அந்த விடயத்தை. ஏனென்றால் அவ்வளவு தூரத்துக்கு இன்று மனிதர்கள் மனதிலே வந்து தனிமை என்பது பல விதத்திலே வந்து குடிகொண்டு விட்டது. அதாவது நாங்கள் இந்த ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது மனதிலே குழப்பம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அல்லது இவர்கள் ஒரு சொல்லிக்கொள்வோம் சைக்கோ போன்றிருக்கிறார்கள் என்று நாங்கள் சிலவரை சொல்லிக்கொள்வோம் இல்லையா? அப்படியான அந்த வார்த்தைகளை ஏன் பிரயோகிக்கிறோம் என்றால் ஒரு சிலருடைய அந்த தனிமை அவர்களை அப்படி நாங்கள் கதைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விடுகிறது. ஒருவர் தன்னுடைய பாட்டிலே வீதியிலே செல்கின்ற பொழுது தன்னுடைய பாட்டிலே கதைக்கிறார் என்றால் அவருக்கு ஒரு விதத்திலே ஏதோ ஒரு பிரமை இருக்கிறது, இல்லை தன்னுடைய பாட்டிலே ஏதோ சொல்லுகிறார்கள், ஏதோ ஒரு குழப்பம் மனதில் இருக்கிறது, அதாவது ஏதோ மனநிலையே பிரச்சனை இருக்கிறது, அல்லது அவர் மன அழுத்தத்துக்கு உட்பட்டு ஏதோ குழம்பி போயிருக்கிறார் என்கிற ஒரு உணர்வை நாங்கள் பெறக்கூடியதாக இருக்கிற பார்க்கிறவர்கள் நாங்கள் அவர்களை பார்த்து சிரிக்கிறோம் அல்லது அவர்களை நக்கல் அடிக்கிறோம், கேலி செய்கிறோம், கிண்டல் செய்கிறோம். உண்மையிலேயே அவையெல்லாம் வந்து உண்மையில் நாங்கள் செய்கிற செயல்கள் எல்லாம் வருந்தக்கூடிய செயல், கூடாத செயல்கள். ஏனென்றால் ஒரு மனிதனுடைய வாழ்வியலிலே அவன் தடு மாறி நிலை மாறுகின்ற பொழுது அவனை தூக்கி விடுபவனாகவும் அவனுக்கு ஏதோ ஒரு விதத்தில் எங்களால் என்ன உதவியை செய்ய முடியுமோ அதை அவனுக்கு செய்யக்கூடியவனாகவும் தான் நாங்கள் இருக்க வேண்டுமே ஒழிய எந்த ஒரு மனித குலத்திலும் வந்து எந்த ஒரு பிள்ளையோ குழந்தையோ எந்த ஒரு உயிரினத்தையோ நாங்கள் எந்த ஒரு உறவையோ வந்து நாங்கள் என்ன சொல்வது ஏளனம் செய்யக்கூடாது. இன்று நடப்பது எங்களுக்கு வருவதற்கு நிறைய நேரம் ஆகாது. இன்று சில வேளைகள் பித்து போன்று அழைக்கிறார்கள், இவன் விசரன், இவன் பைத்தியம் என்று நாங்கள் கூட சில வேளைகளில் சில வார்த்தைகளை உச்சரித்து விடுவோம். அதே வார்த்தைகள் எங்களுக்கு சில வேளைகளில் மீண்டும் பெறலாம் என்கிற அந்த நினைப்பை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் வாழ்க்கை வட்டம். இன்று வட்டமாக இருக்கின்ற அந்த வாழ்வியல் நாளை சில வழியில் எங்களுக்கும் பெறலாம் அல்லது எங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெறலாம். நாங்கள் மற்றவர்களை கிண்டல் கேலி செய்வதை விடுங்கள். அவர்கள் தங்களுடைய பாட்டில் போகின்ற பொழுது அவர்களுக்கு ஏதோ ஒரு பிரமை பிடித்து விட்டது, அவர்கள் மனநிலையிலே வந்து தனிமையில் இருந்து அவர்கள் பிரமை அடைந்து அவர்கள் மனம் குழம்பி விட்டார்கள் என்றதை நாங்கள் அதை எடுக்க வேண்டும். அதற்காக அவர்களை பட்டப்பெயர்கள் சூட்டுவதோ அல்லது பேசுவதோ அல்லது அவர்களுடன் சண்டித்தனம் செய்வதோ வந்து உண்மையிலேயே நாங்கள் தான் அப்படி செய்தால் சுயநலம் அற்றவர்கள் என்கின்ற ஒரு, அதாவது நாங்கள் தான் ஒரு என்ன சொல்வது, உண்மையிலேயே நாங்கள் தான் அந்த மனநிலை குழம்பியவர்கள் என்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரலாம். ஏனென்றால் அவர்கள் அவருடைய போக்கிலே போகின்ற பொழுது அவர்களுக்கு மனதளவிலே வருகின்ற மாற்றம் தான் இந்த விடயங்கள். அதை நாங்கள் அவர்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்பவர்களாக மாறலாம். அவர்களுக்கு நல்ல ஒரு என்ன சொல்வது, எனர்ஜிக்கை கொடுக்கக்கூடிய நல்ல சொற்களை அல்லது சொல்களை, செயல்களை அல்லது அவர்களுக்கு உத்வேகம் அளிக்கக்கூடிய அவர்களை மனநிலையை மாற்றக்கூடிய செயல்களை நாங்கள் செய்யலாம். அப்படியான அவர்களை மாற்றுவதற்கு மிக முக்கியமான விடயம் நாங்கள் ஒரு குழுக்களாக இணைந்து அவர்களுக்கு சேவை செய்வதுதான். ஏனென்றால் இன்று பலர் வந்து இந்த மனநிலையிலே பாதிப்பை பெறுகிறார்கள் என்றால் அதுக்கு பிரதான காரணம் தனிமை. தனிமை என்கின்ற ஒன்று. ஏனென்றால் அவர்கள் தங்களுடைய இன்பம், துன்பம், கவலை, அதாவது தங்களுடைய அந்த ஆசைகள், வெறுப்புகள், கோபங்கள் எல்லாவற்றையும் காட்ட யாரிடமும் அவர்களுக்கு இடமில்லை. தனிமை, எப்பொழுது பார்த்தாலும் தனித்திருப்பார்கள், அவரை கண்டுக்க மாட்டார்கள். அதிலே மிக முக்கியமாக இருப்பவர்கள் தான் இந்த முதியோர். ஏனென்றால் அவர்கள் 7-8 பிள்ளைகளை பெற்றிருப்பார்கள். எல்லா பிள்ளைகளும் நல்ல நிலைக்கு வந்திருப்பார்கள். அதுதான் அங்கே ஒரு பெரிய விடயம். என்னென்றால் பிள்ளைகள் எல்லாம் வெளிநாடுகளிலே இருப்பார்கள், பெரிய பெரிய பதவிகளிலே இருப்பார்கள், வேறு நாட்டிலே நல்ல அரசியல் செல்வாக்குள்ளவர்களாக இருப்பார்கள், நல்ல பதவி நிலைகளிலே அவர்கள் மூழ்கி இருப்பார்கள். அவர்கள் பெற்றோர்களை அழைத்தாலும் பெற்றோர்கள் தங்களுடைய பிறந்த மண்ணை விட்டு எப்பொழுதும் போக மாட்டார்கள் பெரும்பாலும். அவர்கள் அதனால் நல்ல வசதிகள், ஆடம்பரங்கள் எல்லாம் செய்து பெற்றோருக்கு கொடுத்திருப்பார்கள் வீடுகளிலே, அல்லது முதியோர் இல்லங்களில் எல்லா வசதியுடன் சேர்த்து பணத்தை கட்டி கொண்டிருப்பார்கள். ஆனாலும் இவர்களால் அந்த தனிமை என்கின்ற உணர்வை மறக்க முடியாது. என்னதான் இருந்தாலும், ஐயோ இவ்வளவு பிள்ளையை பெற்றினே, ஒரு பிள்ளை கூட என்னிடம் இல்லையே. அது மட்டும் இல்லை, அந்த ஏக்கம் என்பதை விட என்னுடைய பிள்ளை எப்படி இருக்கிறான், மூத்த பிள்ளை எப்படி இருக்கிறது, அதனுடைய பிள்ளைகள் எப்படி இருக்கிறது, பேரப்பிள்ளை எப்படி இருக்கிறது, இவன் அப்படி இருக்கிறான், அவன் அப்படி இருக்கிறான் என்ற அந்த ஏக்கம், அல்லது நான் இப்படி தனித்து விடப்பட்டு விட்டேன், என்னுடைய கணவர் என்னை விட்டு போய்விட்டாரே, நான் முதுமையில் வாடுகிறேனே, எனக்கு நோய் நொடியே என்று சொல்லி அவருடைய ஏக்கங்கள், அவர்களுக்கு தவிப்புகள் மனதிலே பதிய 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 அவர்கள் தன்னிலை மாறுகின்றவர்களாக, குழந்தைகளாக அடம் பிடிக்கின்றவர்களாக மாறுகின்ற பொழுதுதான் இந்த தனிமை என்பது ஒரு கட்டத்துக்கு மரணத்துக்கு சென்று விடுகிறது. அந்த தனிமையை தாங்காமல் சிலர் இறந்து விடுகிறார்கள், அல்லது நோய்வாய்ப்பட்டு இறக்கின்ற தருவாய்கள் ஏற்பட்டு விடுகிறது. முடிந்தவரை நாங்கள் தனிமையில் ஒருவரை காண்கிறோம் என்றால் அந்த தனிமையை போக்குகின்ற அளவிற்கு அவருடன் நாங்கள் கூட இருக்க வேண்டும். அது யாராக இருந்தாலும், எந்த வயது பிரிவினராக இருந்தாலும், அவர்களுக்கான நல்ல ஆலோசகனாக, நல்ல ஒரு சிறப்பான ஒரு அன்பானவனாக, ஒரு கருணை உள்ளவனாக அவர்களுக்கு நாங்கள் இருந்தால் நிச்சயமாக அவருடைய தனிமையில் ஏற்படுகின்ற அந்த நோயினுடைய நாங்கள் சுகப்படுத்தலாம். ஏனென்றால் தனிமை என்பது கொடுமை என்று சொல்வார்கள். ஏனென்றால் அது அனுபவித்ததற்கு தான் அது தெரியும். பல இளைஞர்கள் என்று அந்த தனிமையை அனுபவிக்கிறார்கள். பல இளைஞர்கள் படித்து விட்டு வேலை கிடைக்காத தருணத்தில் வீட்டுக்குள்ளேயே முடங்கி போயிருக்கிறார்கள். யாரும் கேட்டால் வேலை கிடைக்கவில்லை என்று சொல்ல வெக்கம், அல்லது படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்கின்ற விடயம். வீட்டிலே வந்து எல்லோரும் கிண்டல் நக்கல் செய்வார்கள். இவன் வளர்ந்து படித்தும் பட்டம் பெற்றும் வேலை இல்லாமல் இருக்கிறான் என்ற நச்சரிப்புகள், இதை எல்லாற்றையும் கேட்டு அவர்கள் ஒதுங்குகிறார்கள். ஒதுங்குகின்ற பொழுது அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதாவது தனிமை என்கின்ற ஒன்றுதான் கிடைக்கும். அவை அவர்கள் வந்து பல நச்சரிப்புகளுக்கு மத்தியில் வெளி உலகத்தை பார்க்கக்கூடாது என்கிற எண்ணம் பெறுகின்ற பொழுது எல்லாவற்றையும் தனக்கு தனக்கு என்று ஒரு வட்டம் போட்டு அதுக்குள்ளேயே குறுகிய வட்டத்துக்குள் வாழ்கின்ற பொழுது இளம் வயது, அதாவது வாலிப வயதிலே பல இளைஞர் யுவதிகள் பித்துப்பிரமை பிடித்தவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதும் ஒரு கவலைக்குரிய விடயம் இன்றைய சமூகத்திலே. பல விடயங்களை நீங்கள் பார்த்தால் தெரியும். உங்கள் வீட்டுக்கு அண்மித்ததாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய சொந்தக்காரர்கள் ஒருவராக இருக்கலாம். பல இளைஞர் யுவதிகள் மற்றவர்களை காண்பதற்கு கூச்சப்படுகிறார்கள் அல்லது அவர்கள் ஏதாவது சொல்லிவிடுவார்கள் என்று பயப்படுகிறார்கள் அல்லது தங்களை தாங்களே ஒதுக்கிக் கொள்கிறார்கள். தங்களுடைய முகத்தை மறைத்து, தங்களுடைய அதாவது உடம்புகளை வந்து மறைத்து மற்றவர்களை தாம் எப்படி என்ற அடையாளம் காணாதவர் தெரிய வேண்டும் என்கிற எண்ணத்தை கொண்டு வருகிறார்கள். அல்லது ஏதோ ஒரு விதத்தில் குழப்பமடைந்தவர்களாக சொன்ன விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்களாக இருப்பார்கள். இப்படி பல இளைஞர்கள் அந்த புத்தி பேதலித்தது என்று நாங்கள் சொல்வோம். உங்களுடைய தமிழ் மரபு, அதாவது தமிழிலே சொல்லுகின்ற பொழுது புத்தி பேதலித்து என்ற ஒரு பேச்சுவார்த்தை மொழி இருக்கிறது எங்களுடைய அதாவது பேச்சு வழக்கிலே. அப்படி ஒரு நிலைக்கு எங்களுடைய பிள்ளைகள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு தனிமை காரணம், மற்றவர்கள் சமூகமும் ஒரு காரணமாக இதில் பார்க்கப்படுகிறது. யாரை பார்த்தாலும் ஒருவனை புறம் கூறுவதையோ அல்லது ஒருவனை கிண்டல் செய்வதையோ ஒரு நளினம் செய்வதையோ நக்கல் செய்வதையோ தயவு செய்து நாங்கள் நிறுத்த வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய எதிர்காலம் வந்து சிறப்பான ஆரோக்கியமான எதிர்காலமாக வேண்டுமாக இருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு நாம் தான் வழிகாட்டியாக இருக்க வேண்டும், இல்லையா கலிஸ்டா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து தனிமை என்பது எல்லோருமே இன்றைய காலத்தில் செயற்படுத்துகின்ற ஒரு விடயம் என்றுதான் கூற முடியும். சிலர் சொல்லுகின்ற காரணம், நான் என்னுடைய பொழுதுபோக்குக்காக தனிமையில் இருக்கின்றேன், அல்லது வந்து நான் என்னை நான் புரிந்து கொள்ள வேண்டும், நான் தனிமையாக இருக்கின்ற போதுதான் என்னை நான் புரிந்து கொள்ள முடியும் என்று சொல்லி சிலர் சில காரணங்களை கூறுவார்கள். சில சமயங்களில் அந்த தனிமை நன்மைகளை தந்தாலும் அது அதிகளவு காலம் நாங்கள் அந்த தனிமைக்குள் செல்லுகின்ற போது அது ஏதோ ஒரு பாரதூரமான விளைவுகளை எங்கள் மத்தியில் ஏற்படுத்த வல்லதாக இருக்கின்றது. தனிமை என்பது சில சில விடயங்களுக்கு உகந்ததாக இருக்கும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மிகவும் கவலையாக இருந்தால் தனிமையாக இருந்து அழுவார்கள். அவ்வாறு அழுகின்ற சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய மனதில் இருக்கின்ற கவலைகள் ஏதோ ஒரு கண்ணீராக வெளிப்படுத்தப்படுகின்றது. பின்னர் வந்து சாதாரணமாக வந்து தங்களுடைய வேலைகளில் ஈடுபட தொடங்கிவிடுவார்கள். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், எனக்கு யாருமே தேவையில்லை என்று சொல்லி தனிமையாக இருந்து அழுது கொண்டே இருப்பார்கள். அவ்வாறாக இருப்பதனால் என்ன நடக்கின்றது, அவர்களுடைய வாழ்க்கையில் செயற்பாடுகள் தான் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சில சமயங்களில் நாங்கள் தெரிந்தும் இந்த இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதுதான் என்று மனவருத்தத்துக்குரிய ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. தேவையற்ற பிரச்சனைகள், நாங்கள் தனிமையாக இருக்கின்ற போது தேவையற்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. உதாரணமாக வந்து ஒரு விடயத்தை நாங்கள் ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கான தீர்வுகளை சில சமயங்களில் எங்களால் சிந்தித்து எடுக்க முடியாமல் போய்விடுகின்றது. நாங்கள் தனிமையில் எடுக்கின்ற சில தீர்வுகள் கூட சரியானதாக அமைந்து விடுமா என்பது கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. இதுவே எங்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் எங்கள் பெரியவர்களிடம் அல்லது வந்து எங்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் நாங்கள் வந்து ஆலோசனை கேட்கலாம், அவர்களுடைய கருத்துக்களை கேட்கலாம். அவ்வாறு கேட்கின்ற போது வந்து நாங்கள் நல்ல பல விடயங்களை உள்வாங்கிக் கொள்ள முடிகின்றது. சில சமயங்களில் அது ஒரு சாதாரணமான சிறிய பிரச்சனையாக இருக்கலாம். நாங்கள் அதனை சித்தரித்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி எங்கள் மத்தியில் வைத்துக் கொண்டிருப்போம். நாங்கள் சிந்தித்து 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 அதற்கான முடிவை காண முடியாது அலைந்து கொண்டிருப்போம். ஆனால் மற்றவர்களுக்கு அது சில சமயங்களில் சிறிய பிரச்சனையாக அமைந்து விடலாம். அவர்களுடைய தீர்வுகள் கூட மிகவும் இலகுவானதாக இருந்து விடலாம். ஆகவே எந்த விடயம் குறித்தும் நாங்கள் சிந்தித்துக் கொண்டு தனிமையாக இருப்பதனால் வந்து எந்த ஒரு நன்மைகளும் கிடைத்து விடாது. முடிந்த வரைக்கும் நாங்கள் வந்து தனிமையை நாடுவதை குறைக்க வேண்டும். இன்று நாங்கள் பார்க்கின்ற போது அநேகமாக இந்த உளவியலாளர்கள் கூறுகின்ற ஒரு விடயம், தனிமை வந்து ஒரு பிரச்சனைக்கு வழிவகுத்து விடுகின்றது. அநேகமான உளநோய்களுக்கு இந்த தனிமை ஒரு அடிப்படை காரணமாக இருக்கின்றது. சில சமயங்களில் தனிமையாக இருக்கின்ற போது மன அழுத்த பிரச்சனைகள், பதற்றம், பதகளிப்பு, அது மாத்திரமல்லாமல் இருமுனை கோளாறு போன்ற பல்வேறு நோய் நிலைமைகள் உருவாகுவதற்கு வந்து இந்த தனிமை காரணமாக அடிப்படையாக இருந்து விடுகின்றது என்று சொல்லி பல உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். அதிகமாக இந்த உளநலம் பாதிக்கப்பட்டவர்களை நாங்கள் அவதானித்து பார்க்கின்ற போது ஏதோ ஒரு விடயத்திற்காக தங்களை தாங்களே தனிமைப்படுத்திக் கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் தனிமை என்கின்ற ஒரு விடயத்தை முடிந்த வரைக்கும் குறைக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் சில சமயங்களில் தனிமையாக ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் நலமாக இருப்பார், அவர்கள் குடும்பத்தவர்கள் நலமாக இருப்பார்கள். ஆனால் பார்க்கிறவர்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் சில சமயங்களில் அவர்களை பாதித்து விடக்கூடியதாக இருக்கும். ஏன் இந்த மனிதன் தனியாக இருக்கின்றான், ஏன் தனியாக இருக்க வேண்டும், மற்றவர்களுடன் பேச மாட்டார், ஒரு சமூக தொடர்பாடல் இல்லை என்று சொல்லி அவர்களை குறை கூறி குறை கூறிய சில சமயங்களில் உண்மையிலேயே எந்த ஒரு பிரச்சனை இல்லாவிட்டால் கூட பிரச்சனைக்கு உள்ளாக்கப்பட்டு விடுவார்கள். உண்மையிலேயே நாங்கள் எங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கின்ற அதே சமயம் மற்றவர்கள் மத்தியில் குறை கூறுவதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏதோ ஒரு விடயத்திற்காக யாரோ ஒருவர் தனிமையில் இருக்கிறார் சொன்னால் அவரை பற்றிய தவறான பேச்சுக்கள், அவரை பற்றிய தவறான கருத்துக்களை பரப்புவதை நாங்கள் முதலில் நிறுத்த வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சாதாரணமாக ஒரு விடயம் நடந்துவிட்டது என்று சொன்னாலே அந்த மனிதனை குறித்து எல்லோருமே வந்து பேச ஆரம்பித்து விடுவார்கள். அவ்வாறு பேசுவதனால் வந்து யாருக்கு என்ன பயன் என்பதை வந்து யாருமே சிந்திப்பதில்லை. ஒருவர் தனிமையில் இருக்கிறார் சொன்னால் முடிந்த வரைக்கும் அவருடைய தனிமையை போக்குவதற்கு எங்களால் முடிந்த உதவிகளை செய்யலாம். சாதாரணமாக ஒரு குறிப்பிட்ட நேரம் இருந்து உரையாடலாம், அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறியலாம். அவ்வாறு நாங்கள் கேட்கின்ற போது வந்து அந்த தனிமையில் இருக்கின்றவர்கள் கூட ஒரு எனக்காக பேசுவதற்கு ஒருவர் இருக்கின்றாரே, அல்லது வந்து என்னை விசாரிக்க ஒருவர் இருக்கிறார் என்று சொல்லி ஒரு மன அமைதி, சாந்தம் ஏற்பட்டுவிடும். இதுவே நாங்கள் என்ன செய்வோம், அவர் தனிமையாக இருக்கின்றார், அவருடன் பேச முடியாது, இவ்வாறு தான் இருப்பார் என்று சொல்லி நாங்களும் விலகி செல்வது மாத்திரமில்லாமல் மற்றவர்களிடம் கருத்துக்களை பரப்புவதனால் வந்து உண்மையிலேயே ஒரு மனிதன் பாதிக்கப்பட்டு விடுகின்றான். ஆகவே எங்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் நாங்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும். தனிமை என்பது இன்று சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, சில சமயங்களில் சிறுவர்கள் என்ன செய்வார்கள், தொலைபேசியை எடுத்துக்கொண்டு தனிமையில் இருந்து விடுவார்கள். தொலைபேசி தான் எங்களுக்கு துணை என்று நினைத்துக் கொண்டு ஏன் நாங்கள் வெளியில் செல்ல வேண்டும், தொலைபேசியிலேயே எல்லாவற்றையும் பார்த்து விட முடியும், கேட்டு விட முடியும், எங்களுடைய நேரத்தை பொழுதுபோக்குகளை நாங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள முடியும், ஏன் நாங்கள் வெளியில் செல்ல வேண்டும் என்று சொல்லி சிலர் இந்த தொலைபேசி பாவனைக்கு அடிமையாகி விடுவார்கள். அவர்களால் அந்த தொலைபேசி பாவனையிலிருந்து மீள முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார்கள். ஏனென்று சொன்னால் அந்த தனிமையில் தொலைபேசியை பயன்படுத்தி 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 சாதாரணமாக ஒரு நிலையில் இருக்கின்ற போது கூட அவர்களுக்கு தொலைபேசி இல்லாமல் இருக்க முடியாத அந்த அடிமை தன்மைகளுக்கு இவர்கள் ஆட்பட்டு விடுகிறார்கள். ஆகவே நாங்கள் நேரத்தை சரியாக போக்க வேண்டும், அல்லது தனிமையில் இருப்பதனால் எந்த பிரச்சனையும் வந்துவிடாது, மற்றவர்களுடன் நாங்கள் பேசுவதனால் தானே பிரச்சனை என்று சொல்லி எங்களை நாங்களே தாழ்த்தி கொண்டு பின்வாங்கி கொண்டிருப்பதனால் வந்து பல பிரச்சனைகளுக்கு ஆளாகின்றோம் என்பதை வந்து சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். சில சமயங்களில் சமூக ஊடகங்களின் ஊடகங்களினால் நாங்கள் அடிமைப்படுத்தப்பட்டவர்களாய் மாறிவிடுகின்றோம். சில சமயங்களில் எங்களுடைய சமூக தொடர்பாடலே அற்று போய்விடுகின்றது. எங்களுடைய வீட்டில் யார் இருக்கிறார்கள், உறவினர்கள் யார் இருக்கிறார்கள், நான் எவ்வாறு இருக்கின்றேன், அடுத்த என்னுடைய வாழ்க்கை பாதையில் அடுத்த பயணம் என்ன என்பது தொடர்பாக எந்த ஒரு சமூக தொடர்பாடலும் இல்லாமல் தனிமையாக இருப்பதனால் வந்து நாங்கள் ஒரு சாதாரண நடைமுறை வாழ்க்கையை வந்து வாழ முடியாதவர்களாக இருக்கின்றோம். ஆகவே தனிமை என்பது சில சமயங்களில் நன்றாக இருந்தாலும், நல்ல விடயங்களுக்கு காரணமாக இருந்தாலும், முடிந்தவரை தனிமையை குறைத்துக் கொள்வது எங்களுடைய உள ஆரோக்கியத்துக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கும் நல்லது என்பதை கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்கள் அன்புடன் கலின் ஸ்டாஜியகுமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.